Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் இருபத்தி இரண்டு நான்கு. எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். ஆம், இந்த வார்த்தை இன்றைய அளவிலும் இஸ்ரவேலிலே இது ஒரு வரலாறாக காணப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், இன்றைக்கும் வாழ்கிற யூதர்கள் யெகோவா தேவனை அவர்கள் பின்பற்றி வருகிறபடினாலே அவர்களுடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய ஆசீர்வாத நன்மைகளை இன்றைக்கும் அவர்கள் விசுவாசிக்கிறார்கள், அவைகளை அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இங்கே நாம் பார்த்த வார்த்தையின்படி, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை எப்படிப்பட்டது என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்ட காரியங்களிலே அவர்களை விடுவிக்கும்படி இரட்சகனாகிய மோசேயை தேவன் அவர்களுக்கு ஏற்படுத்தி தந்தது போல, இன்றைக்கும் அப்படிப்பட்ட வார்த்தைகள் வார்த்தைகளை அப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் விசுவாசிக்கிறபடியினாலே தேவன் அவர்களை எல்லா தீமைக்கும் விடுவித்து அவர் அவர்களை காத்து கொண்டுதான் இருக்கிறார். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்திலே பதிமூன்று பதினு பதினான்கு வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். ஆம், இன்றைக்கும் இஸ்ரேலுக்கு விரோதமாக எத்தனையோ நாச மோசங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அவருடைய தேவனானவர், அதாவது யெகோவா தேவனானவர், இன்றைக்கும் அந்த ஜனங்களையும் அவர்களையும் அவர் காத்து கொண்டுதான் இருக்கிறார். ஏனென்று சொன்னால், அவருடைய வாக்குத்தத்தங்கள், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று யாக்கோபுக்கு சொன்னது போல இன்றைக்கும் தம்முடைய பிள்ளைகளை அவர் காத்து கொண்டு நடத்தி வருகிறார். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்திலே எட்டாம் வசனம் முதல் முப்பத்தி ரெண்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அதிலே மிகவும் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் இவ்வளவு பெரிதான வார்த்தைகளாய் இருக்கிறபடினாலே நான் அதை வாசிக்கவில்லை. நீங்கள் வாசித்து அவைகளை புரிந்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்கிறேன். நிச்சயமாக தேவன் தம்முடைய ஜனத்தை அவர் பார்க்கிறவராய் மாத்திரமல்ல, அவர்களை காக்கிற தெய்வமாகவும் இருக்கிறார். ஏனென்று சொன்னால், பிதாக்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் வைத்த நம்பிக்கை நிமித்தம் அவர்களை எல்லா தீமைகளுக்கும் தேவன் விடுவித்து அவர்களை ரட்சித்து அவர்களை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, நீங்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பேரில் வைக்கிற அந்த நம்பிக்கை உங்களுடைய சந்ததிகளை வரைக்கும், உங்களுடைய சந்ததிகள் வரைக்கும் அது பாதுகாக்கக்கூடியதாய் இருக்கிறது. ஆகவே இந்த தேவனாகிய கர்த்தரின் பேரிலே உங்களுடைய நம்பிக்கையை வையுங்கள். உங்கள் வாழ்வு வளமாகவும் ஆசீர்வாதமாகவும் நன்மையாகவும் மாறும் என்பதில் எவ்வித சந்தேகமுமே இல்லை. ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, எங்களுடைய பிதாக்கள் மேல் வைத்த நம்பிக்கை நிமித்தம் நீர் அவர்களை விடுவித்தீர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் வாசித்தோம். அப்படியாய் அந்த வார்த்தைகளை தியானிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே நீர் எங்களுக்கு அரணாய், கோட்டையாய், பலனாய் எங்களை பாதுகாக்கும் தெய்வமாய் இருந்து நடத்தி கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். நீர் ஆண்டவரே, இன்று கண்ட எகிப்தியனை இனி ஒருபோதும் காண்பதில்லை என்று சொல்லியிருக்கிற உம்முடைய வார்த்தையின்படி எங்கள் குடும்பங்களிலே, சபைகளிலே தெய்வ பிள்ளைகளுக்கு விரோதமாக சத்ருவானவன் எத்தனை அக்கினி ஆஸ்திரங்களை அவன் எய்தினாலும் அவைகள் ஒன்றும் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே, சபையிலே, ஆண்டவரே நாங்கள் எங்கள் பிள்ளைகள் செய்கிற பிசினஸ்லே அவைகளெல்லாம் தாக்காதபடி நீர் காக்கிறதற்காய் நன்றி. உம்முடைய கிருபையின் கரத்திலே இந்த நாளை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.